Tube Tamil வணக்கம். எகிப்தில் நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தலைமையிலான 20 இருந்து 25 நாடுகளை உள்ளடக்கிய மாநாட்டில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கலந்து கொள்ள முடியாமல் போனதற்கு என்ன காரணம்? திரை மறைவில் வைக்கப்பட்டிருந்த உண்மைகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. இதற்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகன் ஆகும். ஹமாஸ் அமைப்பை பயங்கரவாதிகள் அல்ல, அவர்கள் போராளிகள் என்று சர்வதேச அரங்கில் துருக்கிய அதிபர் பகிரங்கமாக கருத்தை உரைத்தவர். நேட்டோவில் அங்கம் வகிக்கின்ற நாடு துருக்கி. தான் பேச்சுவார்த்தை மேசையில் உட்கார்ந்திருக்கின்ற பொழுது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தனக்கு முன்னால் இருப்பாராக இருந்தால் அதை தன்னால் சகித்துக் கொள்ள முடியாது என்று துருக்கிய அதிபர் கூறியிருக்கின்றார். தன்னுடைய விமானம் ஒரு காலமும் எகிப்தில் இறங்காது, உடனடியாக திரும்பிவிடும். இஸ்ரேலிய பிரதமர் அங்கு வருவாரா இல்லையா என்பது உங்கள் கைகளில் இருக்கின்றது, வரக்கூடாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அவருடைய கருத்தை தான் ஈராக்கினுடைய பிரதமரும் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் வந்து அமர்ந்திருக்கின்ற இடத்தில் நாங்கள் இருந்து அவருடன் ஒரு காலமும் பேச மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பிரதமர் தாடியான மாநாடுகளில் பொறுப்பற்ற விதமாக பேசிய அனுபவங்களும் அவரை தனியான அறைக்குள் பிடித்து சென்று பராக் ஒபாமா காலத்தில் பூட்டி வைத்த சம்பவம் ஒன்றும் நடைபெற்றிருந்தது. எனவே அவரெல்லாம் இப்படியான இடத்திற்கு வரக்கூடாது என்று இவர்கள் குறிப்பிட்டதை தொடர்ந்து அவரை வரவிடாமல் டொனால்ட் ட்ரம்ப் தடுத்திருக்கின்றார். இதைவிட இன்னொரு விடயமும் இருக்கின்றது, அதை ஊடகங்கள் எழுதவில்லை. இஸ்ரேலிய பிரதமர் போர்க்குற்றவாளி, அவரை கண்ட இடத்தில் கைது செய்யும்படி ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை கழகத்தினுடைய உத்தரவு இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒருவருடன் அருகில் உட்கார்ந்திருந்தால் மனித உரிமை கழகத்தை அவமதித்ததாகவும் ஐக்கிய நாடுகள் சபையை அமெரிக்கா ரஷ்யாவை போல நிராகரித்து அவமதித்து நடந்தது போன்ற செயலாக மாறிவிடும் என்பதனால் பெரும்பாலான நாடுகள் இஸ்ரேலிய பிரதமரை அழைத்து சர்வதேச மாநாடொன்றில் பேச விரும்பாமல் போயிருக்கின்றன என்பது இன்னொரு ரகசியமாக இருக்கின்றது. ஆனால் இதற்கு ஊடகங்களிடையே அமெரிக்காவும் இஸ்ரேலும் கொடுத்த விளக்கம், திங்கட்கிழமை அன்று இஸ்ரேலினுடைய முக்கியமான கொண்டாட்ட தினம், அந்த இடத்தில் இஸ்ரேலிய பிரதமர் வருவாராக இருந்தால் பிழையான முடிவுகள் எடுக்கப்படுமாக இருந்தால் அது நல்லதாக அமையாது என்று ஒரு வியாக்கியானம் கூறப்பட்டிருந்தது. அது வியாக்கியானம்தான், உண்மை என்பது வேறொன்றாக இருந்திருக்கின்றது. மேலும் ரஷ்யாவுடன் பேசுகின்ற பொழுது உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி வரக்கூடாது என்று அவர்களை நிராகரித்து பேசிய டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது இஸ்ரேலிய பிரதமரை மட்டும் ஏன் வர வேண்டும் என்று கருதுகின்றார் என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. இதனால் இஸ்ரேலிய பிரதமர் வர முடியாத சூழல் ஏற்பட்டது. இந்த நிலையில் மரணித்தவர்களினுடைய உடலங்கள் 28 என்று அறிவிக்கப்பட்டது. அதில் 4 உடலங்கள் மட்டும் வந்திருக்கின்றன, மற்றவற்றை காணவில்லை. இவை வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேலிய அரசு இந்த விவகாரத்தில் கடுகளவும் பொறுப்பில்லாமல் நடந்துவிட்டது என்று, உடலங்கள் வந்து சேரவில்லை என்று ஏமாற்றத்தில் இருக்கின்ற குடும்பங்கள் இஸ்ரேல் அரசின் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றன. 24 உடலங்கள் இல்லை, இதற்கு இஸ்ரேலிய அரசே பொறுப்பு என்று கூறுகின்றார்கள். ஆனால் இந்த உடலங்களை காத்திருந்த ஹமாஸ் அமைப்பினரும் இப்பொழுது உயிருடன் இல்லை, அவர்களும் இல்லை, அவர்கள் பாதுகாத்த உடலும் இல்லை என்பதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது. இதற்கு காரணம் இஸ்ரேலிய குண்டுகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறந்தவனை சுமந்தவனும் இறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான் என்று 28 நாளாக மாறி இருக்கின்றது. எத்தனை பொருத்தமாகும். மேலும் இரண்டாம் கட்ட பேச்சு பாலஸ்தீன கைதிகளினுடைய விடுதலை தொடர்பாகவும் அமைய இருப்பதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. சுமார் 10,000 பேர் வரை பாலஸ்தீன கைதிகள் இப்பொழுது இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளில் துயர் சுமந்து வாழ்ந்து வருகின்றார்கள். இவர்களை முற்றாக விடுவிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இரண்டாவதாக, காசாவை உடனடியாக திருத்துவதற்கு உடன் பணம் 500 பில்லியன் குரோனர்கள் தேவைப்படுகின்றது. இந்த 500 பில்லியன் பெறுமதியான உடைவையும் ஏற்படுத்தியது இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய குண்டுகள் தான். இதுபோல உக்ரைனை திருத்துவதாக இருந்தால் உடனடியாக 3500 பில்லியன் குரோனர்கள் வேண்டும். இதற்கு ரஷ்யா பொறுப்பாக இருக்கின்றது. இப்படி உடைந்த இடங்களை திருத்துவதற்கான பணத்தை எங்கிருந்து பெறுவது என்பது இரண்டாவது கட்ட பேச்சுக்களாகும். மூன்றாவது, இஸ்ரேலை கடுமையாக தாக்கி திட்டி தீர்த்த வைத்தியர் அபு சபியா இன்னமும் விடுதலையாகவில்லை. அவரை போல நீதியை பொதுமன்றில் பேசியவர்களை எல்லாம் இஸ்ரேல் பிடித்து சென்றிருக்கின்றது. அவர்கள் விடுதலையாகவில்லை. அது அடுத்த பிரச்சனையாகும். இதை தவிர தொண்டு நிறுவன பணியாளர், ஊடகவியலாளர்கள் கொன்று தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கான நீதி என்ன தரப்போகின்றது இஸ்ரேல், இதற்கான நஷ்ட ஈடு என்ன என்பதெல்லாம் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டியதாக இருக்கின்றது. இஸ்ரேலினால் 1716 பேர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் 2 பெண்களும் அடங்குகின்றார்கள். இந்த பட்டியலில் யாரெல்லாம் இருக்கின்றார்கள் என்று இஸ்ரேல் தகவல் வெளியிடவில்லை. ஆனால் இந்த பட்டியலை 5 தலையங்கங்களாக பிரித்திருக்கின்றார்கள். இதன் கீழ்தான் இவர்கள் வருகின்றார்கள். முதலாவதாக, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கருத்தின்படி இஸ்ரேலிடம் இருக்கும் கைதிகளில் எல்லோருமே குற்றவாளிகள் என்பதல்ல, ஒரு சிலர் தான் குற்றவாளிகளாக இருக்கின்றார்கள். ஐநா இஸ்ரேல் மீது முன்வைத்திருக்கின்ற குற்றம்: 1, இஸ்ரேலினால் கைது செய்யப்பட்டவர்கள் சுகாதாரத்துறை பணியாளர்கள், 2, தொண்டு நிறுவன ஊழியர்கள், 3, சாதாரண நோயாளிகள், 4வது பொதுமக்கள். இப்படியானவர்களைத்தான் கைது செய்து விடுதலை செய்வதாக இஸ்ரேல் நாடகமாடிக்கொண்டிருக்கின்றது. இவர்களில் பலர் இஸ்ரேலினுடைய சோதனை சாவடிகளை கடந்து செல்ல சந்தேகத்தின் பெயரில் பிடித்து செல்லப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். 10 பேர் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தினால் சில வேளை ஒரு பயங்கரவாதி இறக்கலாம் என்கின்ற ஒரு தத்துவம் சார்ந்து இவர்கள் பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது தலையங்கம் 1. மேலும் ஆங்காங்கு அகதிகளாக இடம்பெயர்ந்து வந்தவர்களை இவர்கள் கைது செய்திருக்கின்றார்கள். இவர்கள் செய்த குற்றங்கள் என்ன இஸ்ரேலுக்கே தெரியாது. குற்றங்களை இஸ்ரேல் சொன்னதும் இல்லை. இவர்கள் நீதி கோரி ஒரு வழக்குரைஞரை வைத்து வழக்காட வழியும் இல்லை. இது பிரிவு 1.
இது காட்டு தர்பார் நடந்த இடமாக இருக்கின்றது. இரண்டாவது 250 பேர் விடுதலையாகி உள்ளனர். இவர்கள் நீண்ட கால சிறை தண்டனை பெற்றவர்கள். ஹமாஸ் எண்ணிக்கை இதில் குறைவாக இருக்கின்றது. யாசர் அரபாத் ஆரம்பித்த பாத் அமைப்பின் இன்னொரு இன்டிபா போராட்டத்தில் 2000 ஆண்டுகளில் கைது செய்யப்பட்டவர்கள் இவர்களில் அதிகமானவர்கள். இவர்கள் இஸ்ரேலியர்கள் மீது கொலை தாக்குதலை புரிந்தார்கள் என்ற குற்றத்தில் சிறை கைதிகளாக இருப்பவர்கள். முதலாவது எருசலேம், இரண்டாவது நாப்லுஸ், மூன்றாவது பெத்லஹேம், நான்காவது கேப்ரான் ஆகிய பகுதிகளில் இவர்கள் இஸ்ரேலியர்கள் மீது தாக்குதலை நடத்தியவர். இதில் ஒருவர் நஸ்ரி ஐட் குசியன் அசி என்பவராகும். 18 தடவைகள் ஆயுட்கால சிறை தண்டனை இவருக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் தண்டனையை அனுபவிப்பதற்கு இந்த பிறவி போதாது, மேலும் பல பிறவிகள் எடுக்க வேண்டும். 21 வருடங்கள் சிறை கொட்டடியில் இருந்திருக்கின்றார். இப்பொழுது விடுதலையாகி இருக்கின்றார். மூன்றாவது பிரிவு இந்த 250 பேரில் யாசர் அரபாத்தினுடைய பாத் கட்சி அதிகம், ஹமாஸ் அமைப்பு 67 பேர் மட்டுமே. அவர்கள் சாதாரண ஆயுத குழுக்கள் PFLP என்கின்ற ஆயுத அமைப்பு, பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத் ஆகிய உறுப்பினர்கள் ஆவார்கள். இவர்கள் மேற்கு கரையில் விடுதலையாகி இருக்கின்றார்கள். படுமோசமான குற்ற செயல்களை செய்தவர்களில் 154 பேர் தேர்வு செய்யப்பட்டு வன்முறையாக எகிப்திற்கு நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். நான்காவது பிரிவு மோசமான ஆயுட்கால சிறை தண்டனை பெற்றவர்கள் 11 ஆயுட்கால சிறை. இவர்களில் ஒருவர் ரியாட் டக்லா அகமட் அல் அமூர் என்பவராகும். இவர் பாத் கட்சியை சேர்ந்தவர். 2002ஆம் ஆண்டு கைது செய்து இரண்டாவது இண்டிபா போராட்டத்திலே 12 யூதர்களையும் ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தையும் கொன்று தள்ளுவதற்கு காரணமாக இருந்தவர். இன்னொருவர் லயட் அடி அல் ட்ரூப் என்பவர் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத் பல தற்கொலை தாக்குதல்களுக்கு திட்டமிட்ட சூத்திரதாரி. 2003 2005 வரை 13 இஸ்ரேலியர்களுடைய கொலைக்கு காரணமாக இருந்தவர் என்று கூறப்படுகின்றது. இதில் ஐந்தாவது பிரிவு 10,000 இஸ்ரேலியர்கள் சிறை கொட்டடிகளில் உள்ளனர். இவர்கள் இஸ்ரேலிய சிறைகளில் நிறைந்து வழிந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை சர்வதேச தரத்தில் இஸ்ரேல் கண்காணிப்பதில்லை என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய மனித உரிமை கழகம் 9,619 பேர் மேலும் இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறுகின்றது. ஒன்று, இவர்கள் மீது பாலியல் பலாத்காரம், 2, வன்கொடுமை, 3, மோசமான மனித உரிமை மீறல், 4, அவமானப்படுத்தல், 5, இவர்களை மனிதர்களாகவே கருதாத மனோநிலை ஆகியன கொண்டு சிறையில் துயர் சுமந்து வாழ்ந்து வருகின்றார்கள். இவர்களை வெளியே எடுப்பது இஸ்ரேலுடன் நடத்தி கொண்டிருக்கின்ற பேச்சுவார்த்தைகளில் அடுத்த கட்டம் முக்கியமாக அமையும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சிறை சுமந்த வாழ்க்கையும் தான் வாழுகின்ற தேசமே சிறையாகி போயிருக்கின்ற சூழ்நிலையையும் மாற்றி ஒரு மகிழ்ச்சி மிக்க தேசத்தை உருவாக்க முடியுமா என்று முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன. மத்திய கிழக்கு நாடுகள் இதற்கு பரிபூரண துணை நிற்கின்றன. இந்த நிலையில் ஒரு மாற்றம் வருமாக இருந்தால் உலகத்தில் கருப்பு சுமை சுமந்து நிற்கின்ற நாடுகளில் எல்லாம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இது முன்மாதிரியாக அமையும் என்று எதிர்பார்க்கலாம். பாலஸ்தீன பிரச்சனையை தீர்க்க முடியுமாக இருந்தால் உலகத்தின் அனைத்து பிரச்சனையையும் தீர்க்க முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாகும். அந்த நிலை நோக்கி உலகம் நகர்வதற்கு இந்த சம்பவம் காரணமாக அமைகின்றது. இதில் பாடுபட்ட டொனால்ட் ட்ரம்பிற்கு நோபல் பரிசு வழங்கப்படவில்லை. நோபல் பரிசை டொனால்ட் ட்ரம்பிற்கு வழங்கி இருப்பார்களாக இருந்தால் இந்த சாதனை போற்றப்பட்டிருக்க மாட்டாது. இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பிற்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்ற பாராட்டுகள் நோபல் பரிசை விட உயர்ந்ததாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை கைவிட்ட நோபல் கமிட்டி தன்னுடைய வியூகத்தில் எங்கோ தவறிழைத்து விட்டதா என்று சிந்திப்பதற்கும் ஏற்ற வகையில் நோபல் கமிட்டியும் அடிவாங்கி இருப்பதை செய்திகள் காட்டுகின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.